நண்பர் எல்லாருக்கும் முகமது சந்திரன் யூஏல இருந்து. ஸோ இன்னைக்கு வீடியோ வந்து பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் கோடி. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். கோடி அப்ளிகேஷன், அதாவது ஐஃபோனில் என்னென்ன நாம இன்ஸ்டால் பண்ணுறது, டிவி சேனல் பார்க்குறதுக்கு அப்ளிகேஷன், சரிங்களா? ஸோ கோடி வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு காட்ட போகிறோம். இதுக்கு வந்து கட்டாயம் வந்து லேப்டாப் தேவை. லேப்டாப் இல்லை பிசி, ஓகேங்களா? நான் லேப்டாப் தேவை, கட்டாயம் லேப்டாப் தேவை. ஸோ இதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் ஒரு லிங்க் ஒன்று கொடுங்க. அதில் வந்து இந்த மூணு அப்ளிகேஷன், மூணு சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, அதெல்லாம் தனித்தனியாக இருக்கு. ஸோ இதெல்லாம் நான் எடுத்து ஒரு அப்ளிகேஷனில் நான் போட்டு வச்சுக்கிறேன் ஒரு லிங்க் மூலமாக. ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணோன்னே எல்லாருக்கும் தெரியும், இதை ஸ்கிப் பண்ணணும். ஸ்கிப் பண்ணோன்னே 73 சைஸ் எம்பியில் வந்து இது வந்து வரும், ஓகேங்களா? ஸோ ரீகனெக்ட் ஆகி இதில் வந்து இந்த அறிக்கை இந்த பச்சை கலரில் வரும் 78.62 MB. இதை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த ஃபைலை மட்டும் நீங்கள் ஒரு ஃபைலை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணால் போதும். இந்த ஃபைல் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும், சரியா? கோடி இந்த இது மாதிரி வரும், ஓகேங்களா? ஸோ இப்படி வந்தோன்னே என்ன செய்யணும்னா, இந்த ஜிப் ஃபைலை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். உங்கள் லேப்டாப்பில் ஆல்ரெடி நீங்கள் வந்து வின்ரார் சாஃப்ட்வேர் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணி என்கோட் கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும், சரியா? இதில் வந்து கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இது தேவையில்லை. ஃபைலில் வந்து இது வந்து ஃபோனுக்குரிய அப்ளிகேஷன், சரிங்களா? மற்ற வந்து இது வந்து இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு இம்பேக்ட் வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோல்டர்னு வரும். இதில் வந்து கட்டாயம் ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்க வேணும்னா, உங்கள் ஃபோனை வந்து நீங்கள் வந்து கேபிள் மூலமாக கனெக்ட் பண்ணியிருக்க வேணும். உங்கள் இதுக்கு லேப்டாப்புக்கு வந்து கேபிள் மூலமாக நீங்கள் கனெக்ட் பண்ணி வைங்க, சரிங்களா? கேபிள் மூலமாக கனெக்ட் பண்ணி வச்சுட்டதுக்கு பிறகு நீங்கள் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணுங்க. உங்கள் லேப்டாப்பில் இருக்கிற இந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணுங்க. இந்த ஃபைலை ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு இதில் வந்து இந்த கீ இதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு, சரியா? ஸோ இது இந்த மாதிரி வந்தோடனே இதில் வந்து என்ன செய்யணும், இந்த கோடி இந்த அப்ளிகேஷன் இருக்குல்ல, இந்த அப்ளிகேஷனை இழுத்து இங்கே போடுங்க. போட்டு இதில் வந்து என்ன செய்யணும், நீங்கள் உங்களோட ஒரிஜினல் ஆப்பிள் ஐடி இதை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணுங்க. ஸோ நான் வந்து என்னைய வந்து நான் டைப் பண்ணுறேன். உங்களோட ஆப்பிள் ஐடியை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணுங்க. ஓகே, இதுக்கு அப்புறம் பாஸ்வேர்ட்.
உங்களோட பாஸ்வேர்டை டைப் பண்ணி ஓகே. ஸோ ஒரு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், 5 மினிட்ஸ் மாதிரி வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணால் உங்களுக்கு வந்து இதில் வந்து சைன்இன் ஆகும். உங்களோட ஆப்பிள் ஐடி சைன்இன் ஆகி இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களோட ஃபோனுக்கு வந்து இன்ஸ்டால் ஆகும். சரியா? ஸோ சைன்இன் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இதில் டைம் கொஞ்சம் எடுக்கும், சைன்இன் ஆகுது. ஸோ ஃபோனை வந்து நீங்கள் அன்லாக் பண்ணி வச்சுக்கோங்க இது இன்ஸ்டால் ஆகிற வரைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து வெரிஃபைட் ஆகுது இருக்குது. ஸோ இது இன்ஸ்டால் ஆகிறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகே, இந்த மாதிரி வந்தோடனே ஆல்ரெடி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோன்லேயே வந்து இன்ஸ்டால் ஆகிட்டும். சரியா? ஃபோன்லேயும் இன்ஸ்டால் ஆகிட்டு இது வந்து இப்படி வந்துடும். இதுக்கு அப்புறம் இதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோனில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வர டைமில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா செட்டிங்ஸ் போங்க. எல்லாருக்கும் தெரியும். செட்டிங்ஸ் போயிட்டு ஜென்ரலில் வந்து லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் அண்ட் டிவைஸ் மேனேஜ்மெண்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களோட இதில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ண ப்ரொஃபைல் இதை வந்து கிளிக் பண்ணுங்கள், ட்ரஸ்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ட்ரஸ்ட். ஓகே, இதுக்கு பிறகு என்ன செய்யலாம்னு உங்களுக்கு தெரியும். ஹோம் பட்டன் போகிறீங்க. ஹோம் பட்டன் போனோன்னே அதுக்கு முன்னால் வீடியோ ரெக்கார்ட் ஆகும். Okay, home. So iTunes open பண்ணி என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மூணாவது ஜிப் ஃபோல்டர் இருக்குல்ல, இந்த ஃபோல்டரை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஓகே, உங்கள் ஆப்பிள் ஸ்டோர் ஓப்பன் பண்ணாங்க. ஆப்பிள் ஸ்டோர் ஓப்பன் பண்ணி இதில் வந்து இந்த ஆப்ஸ்ன்ற இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சரியா? ஸோ இதில் வந்து என்ன செய்யணும்னா இதை வந்து அப்படி கீழே போங்க. அப்படி கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோடின்னு சொல்லி அப்ளிகேஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷன் வந்து இருக்கும். சரியா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்க. இந்த கோடியில் நீங்கள் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் இது வந்து ஃபைல் வந்து மாறிடும். சரியா? ஸோ இதில் வந்து என்ன செய்யணும்னா அப்படி கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட் ஃபைல்னு இருக்குல்ல, இந்த அட் ஃபைல்ன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி நீங்கள் டெஸ்க்டாப், அதாவது நீங்கள் எங்கே நீங்கள் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிறீங்க அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த மூணாவது ஃபைலை நீங்கள் கொடுத்து ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இங்கே உங்களுக்கு அட் ஆகிருக்கும் கோடின்னு இந்த இதுக்குள்ள. இதுக்கு பிறகு நீங்கள் அந்த ஸ்கை கொடுத்தாலும் இல்லை டன் கொடுத்தாலும் ஓகே. நான் டன் கொடுக்குறேன். டன் கொடுத்தோன்னா இது ஓகே ஆயிடுச்சு. இதை வந்து இவ்வளோ தான் ஐடியூன்ல இருக்கிற வேலை, அவ்வளோதான். ஸோ இதை வந்து நல்லா பார்த்துக்கங்க. ஏன்னா ஒருத்தனை பார்த்தா அது அதே மாதிரி செய்யுங்க. ஏன்னா நீங்கள் கொமெண்ட்ஸ் பண்ணுற டைம்ல இதுக்கு ஆன்சர் சொல்ல ரிப்ளை பண்ண மாதிரி தெரியல. ஸோ வீடியோ ஒழுங்காக பார்த்து அதே மாதிரி செய்யுங்க. சரிங்களா? ஸோ ஆல்ரெடி ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நீங்கள் கோடி அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணுங்க. கோடி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து செட்டிங்ஸ் போங்க. இந்த அறிக்கையில் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போய் இதில் வந்து இந்த அறிக்கை இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், சரியா, ஸ்க்ரீன் இதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணோன்னா இதில் வந்து கன்ஃபிகரேஷன் இதை செலக்ட் பண்ணுங்க. பண்ணி எஸ், சரியா. ஸோ இதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா திருப்பி நீங்கள் ஹோம் பட்டன் ப்ரெஸ் பண்ணி போங்க. ஹோம் போயினோன்னா உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த அட்வான்ஸ் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணோன்னா இதில் வந்து இந்த இன்ஸ்டால் ஃப்ரம் ஜிப் ஃபைல் இதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னா இதில் வந்து இந்த ஹோம் ஃபோல்டர்ன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஹோம் ஃபோல்டர் செலக்ட் பண்ணியாச்சு. இதில் வந்து டாக்குமெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் இதில் போட்ட ஃபைல் இருக்குது, ஐடியூனால போட்ட ஃபைல். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இன்ஸ்டால் ஆகும், சரியா. இது பார்த்தீங்கன்னா இது இன்ஸ்டால் ஆகி எல்லாம் வந்து இதாயிரும். நான் காட்டுறேன் பாருங்க, ஆல்ரெடி இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இன்ஸ்டால் ஆகிட்டு, சரியா. இதுக்கு அப்புறம் என்ன செய்யணும், நீங்கள் வந்து இந்த ஹோம் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓகே, இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சு இதில் வந்து நீங்கள் வீடியோன்றதுக்கு போங்க. இதில் வந்து வீடியோ ஆப், அதிலிருந்து இந்த தமிழ் கோடி இதை நீங்கள் செலக்ட் பண்ணோன்னா இங்கே வந்து ரன் ஆகும். ரன் ஆகிட்டு இருக்கும் இப்படி. இப்போ சக்ஸஸ். ஓகே, இதுக்கப்புறம் என்ன, இதை வந்து க்ளோஸ் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணோன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இன்புட் பண்ண எல்லா இதுவும் வந்து இருக்கும், சரியா. விஜய் இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன ப்ரோக்ராம் தேவையோ அந்த ப்ரோக்ராம் இதில் இருக்குது. விஜய் டிவி இதில் நெக்ஸ்ட் நான் இப்போ எக்ஸாம்பிள் ஒன்றை வந்து நான் ப்ளே பண்ணி காட்டுறேன்.
இருக்குதா?
பூஜை என்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ஆண்ட்ரியா சொல்லு, காரணம் சொல்லு.
கரெக்டா இருக்காரா?
நான் கரெக்டாக சொல்கிறேன். சாமியார்ன்ற பேரில் வந்தால் இவன் தான் உங்களுக்கு சொல்ல முடியும். உள்ள இருந்து என்னை வெளியே வரத்துக்கு இவனுக்கு தான்.
ஓகேங்களா? அதே மாதிரி பேக் போவோம். இதில் பாருங்க, இல்லை வேறு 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 Indian TVs. So Indian TV channels. So இதில் பாருங்கள், நிறையா சேனல்ஸ் இருக்குது. சன் டிவி இருக்கா இல்லையான்னு தெரியலை. அதையும் இது ஃபுல்லாக செக் பண்ணி பார்ப்போம். டைம் சிலக ரூபவாகினி.
ඔය පෙළ හරිද ඔතෙන්ට? මොකද එන්න ඕනේ ඔතෙන්ට?
මූර්ධජල.
මූර්ධජල අකුර එන්න ඕනේ. ඔය පෙළ මොකද අදහස්?
இதில் இதுக்குள்ள டிவி சேனல் எல்லாம் வந்து லைவாக இருக்கு.